ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வீடு வாசப்படி என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம அர்ஜுன் வந்து அப்படியே வீட்டுக்குள்ளே வருவார். பாரு பாருன்னும் போது, என்ன அர்ஜுன் ஏன் முகம் ஒரு மாற்றமாக இருக்குன்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை அர்ஜுன் ஏதோ நடந்திருக்கு, நீ என்கிட்ட பொய் சொல்கிறன்னும் போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாருன்னும் போது மாற்றி மாற்றி பேசினே இருக்கும்போது இங்கே பார்வதிக்கு வந்து ரொம்ப சந்தேகம் வந்து, இது என்னோட அர்ஜுன் இல்லை, என்னோட அர்ஜுன் எதாக இருந்தாலும் என்கிட்ட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு கொடுப்பாரு, நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிறன்னும் போது அப்போ வந்து சொல்லும், இல்லை எதையுமே ஆஃபீஸ் விஷயம் வந்து வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு பார்க்குறேன், ஆனால் இது சொல்லாத என்னால் இருக்க முடியல. சரி என்ன சொல்லுன்ட்டு, இல்லை தம்பி வந்து எல்லாமே வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்து கொட்டேஷன் கொடுத்துட்ருக்குறான், ஏற்கனவே நம்ம ஆஃபீஸில் வந்து ரொம்ப சொல்ல முடியாத பிரச்சனை போயின்னு இருக்குது, இந்த மாதிரி சொன்னோடனே எல்லாமே ஆர்டரெல்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, யார் பண்ணுது என்ன பண்ணுதுன்னு எல்லாமே வந்து தம்பி தான் பண்ணியிருக்கிறான். நம்மோது சரி மாமா வர டைம் நீங்கள் எதையும் பேசிக்காதீங்க, நானே மெயின்டைன் பண்ணிக்கிறேன் பாரு சொல்லும் போது அர்ஜுன் வந்து அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்னு சொல்லுவார். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.